காதல் வந்து என் கனவுல சொன்னாதான் நான் படிப்பேன்.
செருப்பு பிஞ்சிரும், பள்ளிக்கூடத்துக்கு பணம் கட்டுறது நான்டா.
ஷிட், புள்ள மனசை புரிஞ்சிக்காத அப்பேன். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், என்னென்ன சொல்கிறேன் பார்த்தீங்களா? இவன் மட்டும் இல்லை, இன்னும் பல பேர் பல விதமாக பேசியிருக்கீங்க. அத்தனை பேஜையும் பார்த்துருமா? முதல்ல நம்ம வீடியோ ஃபுல்லாக பாருங்க. ஓகே, மிஸ் பண்ணிடாதீங்க, வருத்தப்படுவீங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
லைஃப்பில் ஃப்ரெண்டு முக்கியமாக ஃபிகர் முக்கியமானு கேட்டால் நான் என் ஃப்ரெண்டை தான் சொல்லுவேன்.
நண்பேண்டா.
A few moments later.
அடா பாவி, உன் பேச்சை கேட்டு சில்லறையெல்லாம் சதற விட்டுனேடா.
நண்பா என்ன மறந்துட்டியா, தோழா என்ன மறந்துட்டியா?
சென்னையில் முக்கிய நபர் கைது. அடா பாவி, கைது பண்ற அளவுக்கு அப்படி என்னத்த முக்கணான்னு தெரியலையே. டேய் மச்சி, என்னை விட்டுட்டு நீ மட்டும் எலும்பு கடிக்கிற பத்தியா? எனக்கு சீ, என்ன கருமுண்டா இது?
டேய் அது கருமம் இல்லை, குருமா.
என்ன குருமாவா? சீ, போய் தொலை. டேய் ஓடாதீங்கடா, நில்லுங்கடா. ஐயோ அம்மா அப்பா மூக்கு போய்க்கிறான். தலைய உள்ள விட்டு பார்ப்போம் என்ன இருக்குன்னு. அச்சோ, என்ன ஒரே இருட்டா இருக்கு. டேய் மச்சி, எனக்கு கண்ணு தெரியலடா.
பேப்பருக்குள்ள தலையை விட்டுட்டு கண்ணு தெரியல, போடா அந்த பக்கம். டேய் போடா துற. அக்கா நீங்கள் போங்கக்கா, அவனை நான் பார்த்துக்கிறேன்.
யோ சொல்லி வை அவங்ககிட்ட, கழுத்தை திரிவு போட்டுரும் பாத்துக்க.
சரி சரி, கோச்சிக்காம போக்கா.
யோ வரா மாதிரியா?
டேய் போடான்ற.
பாய் சும்மா இருங்க பாஸ். ஐயோ சும்மா இருங்க பாஸ். டேய் சும்மா இருந்து சொல்லுடா.
எனக்குன்னே வருவீங்களாடா? ஏன்ட்ட சரசம் பண்றக்கே ஓட்டாப்பே உங்களை பெற்று விடுறாங்களா?
ஆஹா, இவன் முறைக்கிறத பார்த்தா கண்டிப்பா கை நீட்டம் போல் இருக்கு. அதனால நம்ம இந்த ஏரியாவை காலி பண்றது தான் பெஸ்ட்.
தப்பிச்சு எப்படியாவது ஓடிவிடு.
ஐயா, எங்கேயாவது சத்தம் இல்லாம தூங்குறேன் அப்புறம் டொர டொரன்னு கொரட்டை விட்டு தொலைறான். மூக்கு இருந்தாதான்டா கொரட்டை விடுவேன், கடிச்சு வச்சிடுறேன்.
ஐயோ டேய் என்னடா பண்ற, மூக்கு விட்றா. டேய் வலிக்குறா வலிக்குறா.
நீ பேசின வரையும் போதும் கொண்டா.
ஐயோ மைக்கா போடுகிறேனே. டேய் ப்ளீஸ் நான் மைக்கா குடுறா.
மைக்கு கடிச்சா போதும், வாய்க்கு வந்ததெல்லாம் பேச வேண்டியது. மைக்கும் கிடையாது ஒண்ணும் கிடையாது. ஓடிடு.
எங்க புள்ளைங்க எல்லாம் பயங்கரம், எங்களை பார்த்த தமன்னா மயங்கி ஓய்ந்து.
செல்ல எனக்கு எனக்கு எனக்கு.
டேய் துறப்படா.
நீ எப்படி சாப்பிட்ற நானும் பாக்குறேன்.
ஆ
செல்ல வாய்த்துறா வாய்த்துறா. ஆஹா, உள்ள ஏதோ தொங்குது. செல்லக்குட்டி அழாதி செல்லக்குட்டி, உன் புருஷன் ஒண்ணு நான் இருக்கேன் உனக்கு.
என் அம்மு குட்டி, என் பொம்மு குட்டி, என் புச்சு குட்டி.
தல நீங்க கவலைப்படாதீங்க, நான் இருக்கேன். என்னை தாண்டி எவன் வந்து உங்களை தொடுறான்னு நானும் பாக்குறேன்.
வேங்கியமாவா ஒத்தையில நிக்க தில் இருந்தா மொத்தமா வாங்கல.
டேய் இந்தாடா.
என்ன பாஸ்?
ஏன்டா உன் வீட்டுக்காரி உன்கிட்ட கோச்சிட்டு அவங்க அம்மா வீட்டுக்கு போயிட்டு இருக்கா, நீ என்னடா என்ன இங்கே உட்காந்து ஃபோன் நோண்டிட்டு உட்காந்துருக்க? ஃபோனை வச்சுட்டு போய் கூட்டுவாடா.
யோ போனு தரலன்னு தான் கோச்சிக்கிட்டே போறா, அவளை போய் கூட்டு வன்ற லூசா நீ.
போ போ, சீக்கிரமாக போய் கீழே விழு, சாயந்தரம் வீட்டுக்கு போகல எடுத்துகிட்டு போயிடுறேன்.
ஏ
அடச்சே பிடிச்சிவிட்டானே. ஐயோ
ஏண்டா இப்படிதான் ஒவ்வொரு பொருளை ஆட்டியா போட்டு போறியா? இருடா போய் ஓனர மாட்டே சொல்றேன்.
மாட்டிக்கினாரு ஒருத்தர்
ஆஹா, ஓனர் நம்ம மேலே கோபமா இருக்காராட்டுருக்கு. போய் எப்படியாவது சமாதானம் பண்ண வேண்டியதுதான், வேற வழி இல்லை.
பார் வரான் பாரு சமாதானம் பண்ணுறதுக்கு. நீ என்ன பண்ணாலும் நான் சமாதானம் ஆக மாட்டேன்டா.
அதெல்லாம் ஆவிங்க.
டேய் வராதடா.
அப்படிலாம் சொல்லாதீங்க பாஸ், தப்பு தப்பு தப்பு. இந்த கைப்புள்ளைய மன்னிச்சு.
ப்ளீஸ் சார், சார் கேக்குதுங்களா?
டேய் யாரா நீ? என்ன தைரியம் தான் என் ஓனர் மேல உட்காருவா? இருடா உன்னை சாப்பிட்றேன். யோ சீக்கிரம் துறையா. டேய் மாப்பிள்ள அங்க இல்ல, இங்க இருக்க ஊரு. வா வா, இந்த வாசல்ல நிக்குதுல பண்ண மரத்துல பாதி, இதான் நம்ம ஓனர், பாத்துக்க.
ஆளை பார்த்தா டம்மி பீஸா இருக்க, பயங்கரமான ஆளா இருக்கேடா.
அடச்சா, பின்னாடி வீங்கினதுல இருந்து இந்த டவுசர் இல்லாம எங்கேயும் வெளியே என்னடா இது வர மாட்டேங்குது. அடச்சா, ஒரு வாட்டியில விட்டுக்கிட்டோமா? அச்சோ, பாவாடை துவைக்க மறந்துவிட்டேனே. சினிமாவுக்கு போன என் பொண்டாட்டி வரதுக்குள்ள துவைச்சு காய போட்டுரும், இல்லைன்னா என்னை துவைச்சு காய போட்டுருவான். அடுத்த ஃபன்னை பார்க்கறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிங்கப்பா. அப்படியே பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணி அதில் ஆல்ன்ற ஆப்ஷனை அமைக்க வச்சிங்க. அப்பதான் நம்ம போடுற அடுத்தடுத்த வீடியோ உங்களை தேடி ஓடிடும். மறந்து நம்ம வீடியோக்கு ஒரு லைக்காக போட்டுருங்க. வாங்க அடுத்த காமெடியா பார்ப்போம். ஓனரம்மா அங்கே பாருங்க, அங்கே பாருங்க.
டேய் என்னடா என் புருஷன் உன் வீட்டுக்காரைய தள்ளிட்டு போறான்?
நான் தான் அப்பவே சொன்னேன்ல, நீங்க தான் நம்பல. இப்போ பாத்தீங்களா?
ஆமாண்டா, நீ சொன்னதெல்லாம் உண்மைதான். சரி சரி, நம்ம இப்போ வர்றோம்.
பொட்டிலாம் கட்டி ரெடியாக தான் இருக்கு, இப்போ கிளம்பிட வேண்டியதான். என்ன நாத்தம்டா, போய்த்தல போய்த்தல.
டேய் மோனா எங்க இருக்க?
இங்கதாம்மா இருக்கேன்.
அட அதுதான்டா, எங்க இருக்க?
அட இங்கதாம்மா இருக்கேன்.
அட யார் அவன், எங்கடா இருக்க?
ஐயோ தாய் கிழவி, இங்கதான் இருக்கேன் பாரு.
இன்னும் இந்த பக்கம். அட அறிவு ஓட்டனா மேல இருக்கேன்னு சொல்ல மாட்டேன்.
இந்த ஓட்டையில கண்ணை வச்சு பார்த்தா தூர்றதெல்லாம் கிட்ட தெரியும்னு சொன்னாங்க, ஒன்றும் தெரிய மாட்டேதே. சரி அதெல்லாம் நமக்கு என்னத்துக்கு, வந்ததுக்கு கொஞ்சோண்டு சாப்பிட்டுட்டு போவோம்.
சோறுன்னா சட்டி திம்போம், சொன்ன பேச்ச கேட்க மாட்டோம்.
டேய் கடிக்காத கடிக்காத, என்ன கடிச்சிட்டு இருந்தவன் திடீர்னு எதையோ தூக்கிட்டு ஓடுறான். அடா பாவி, ஒரே ஒரு லெக் பீஸ் வச்சிருந்தா அதையும் தூக்கிட்டு ஓட்டான்டா.
மாட்டிக்கிச்சே மாட்டிக்கிச்சே.
டேய் இதுல போடு. அட கொஞ்சோண்டு போடு. அட ரம்மோடு போறியா? அட தம் தோடு போறியா? யோ போறியா போச்சிரியா? பாஸ் அங்க ஒருத்தன் சோத்த ஆட்டையே போட வரான், அவன்கிட்ட சொல்லுங்க தொட நானு. பா சொல்லுங்க, எனக்கு கோவம் வருது. யோ சொல்லியா, தொட போறான், தொட்டுட்டான்டா. இந்த இங்க வை, இங்க வைடி, அடியே இங்க வைடி. இப்ப வைக்கிற என்னன்ற நீ? இப்ப இங்க வைக்கிறியா சுத்தி சுத்தி அடிக்குவா? டேய் வாடா ஒத்தி கொத்த. ஐயோ பாஸ் என்ன பண்றீங்க? வாடா விட்டுருங்க.
நீ தான் ஒத்த கொத்த கூப்பிட்டியா போ.
ஐயோ ஆத்தி, இந்த பைத்தியம் எதுக்கு இங்க வந்துச்சு?
தல, இங்க ஒரு மஞ்ச மங்கான் சுத்திட்டு இருந்தான் பாத்தீங்களா?
பார்க்கல சார். நல்ல வேலை நம்மளே அடையாளம் தெரியல, தப்பிச்சுண்டாயப்பா.
நல்ல வேளை நான் பிழைத்துக் கொண்டே.
இப்ப நீ கண்ணை மூடி பாரு, எப்படி வீயும் பாரு. மூடாதடா மூடாதடா மூடாதடா.
டேய் ஏறா போலாம்.
ஐ உப்பு மூட்டை சூப்பர் போ.
ஏ ஜிங்கி ஜிங்கி ஜிமிக்கி போட்டு ஜில்லு ஜில்லுக்கிற ரவிக்க போட்டு.
இந்த டப்பாவை ஆட்டினா எப்படி பாஸ் பூதம் வரும்?
இப்போ வரும் பாடுறா.
வந்துரு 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 வந்துரு. ஐயா வந்துடுச்சுடா, கொண்டு போய் சாப். ஐயையோ சோழி முடிஞ்சுடா.
மாட்டிக்கினாரு ஒருத்தர், இவரை காப்பாத்தணும், கத்திரி இவரை காப்பாத்தணும்.
ஏக்கா என்னை அடி.
ம் போதுமாடா.
அட வேகமா அடிக்கா.
ம் இப்போ
அட என்ன உனக்கு அடிக்கும் தெரியல ஒன்றும் தெரியல. இங்க வா, நான் எப்படி அடிக்கிறதுன்னு சொல்லி கொடுக்குறேன். ஆ அப்படிதான் அப்படிதான் அப்படிதான். ஆஹா என்ன சுகமா இருக்கு. ஆ அப்படியே லெஃப்ட்ல சொறி, ஆ அப்படியே ரைட்ல சொறி. ஏய் நீ நல்லா சொரிஞ்சு விட்றா மேன்.
டேய் மணி, மேலே வாடா.
என்ன பாஸ்? இந்த வந்துட்டேன். எம்மோ போய்க்கிறான், முட்டை உடஞ்சிடுச்சு.
டேய் என்னடா ஆச்சு?
பரா, உனக்கு மட்டும் தான் செய்ய தெரியுமா? எனக்கும் தெரியும். இப்ப பாரு. அடியா அடி, உனக்கு ஏன் நீ போடுற? அடிச்சு.
ஆஹா அவசரப்பட்டு அடித்தோம், ராத்திரி சோத்துல விஷத்தை வச்சாலும் வச்சிருவான்.
அப்பாடா, கடைக்காரனுக்கு தெரியாம சூ ஆட்டையே போட்டாச்சு. சூ நல்லா தான் இருக்குது.
டேய் அங்கே ஒருத்தன் சும்மா ஆட்டையை போட்டு வரான் பாரு. புடி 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 புடி.
ஐயோ நான் இல்லைங்கோ.
தப்பிச்சு எப்படியாவது ஓடிவிடு.
ஐயோ வரானே, ஏறிட்டேன்டா, சிங்கமுடா நானு. ஐயோ போச்சு. டே டே புறா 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 புறா.
அது அவ்வளவுதான், டைம் முடிஞ்சது, வா.
முட்டாய் வாங்கினோமா சாப்பிட்டோமான்னு இல்லாம என் மூஞ்சுக்கு முன்னாடி வச்சு வெறுப்பா ஏத்துற. ஐதுக்கிட்டே கடை. இன்னைக்கு நான் சாப்பிட்டுக்கிறேன். ஆஹா சூப்பரா இருக்கியா.
எங்க புள்ளைங்க எல்லாம் பயங்கரம், எங்களை பார்த்த தமன்னா மயங்கி ஓய்ந்துரும்.
ஆ மாமா அப்படிதான் பிடிங்க பிடிங்க பிடிங்க. அட சீக்கிரம் பிடிங்க மாமா. அட என்ன மாமா அம்மா பொறுமையாக பிடிக்கிறீங்க? சீக்கிரம் பிடிங்க, பசிக்குதே. ஐயோ என்ன போங்க, உங்களுக்கு பிடிக்கும்.
ஏய் வாய மூடி. 24 மணி நேரமும் வீட்டுக்குள்ளேயே உட்காந்துக்கிட்டு கல்யாணம் ஆகல கல்யாணம் ஆகலன்னு புலம்ப வேண்டியது. வெளில தெருவு போனாதானே நாலு பசங்க பார்த்து சைட் அடிப்பாங்க, கல்யாணம் கல்யாணம் ஆகும். வா வா வந்து தொலை.